பிரதர், இப்ப எனக்கு ஒரு பர்சனலா ஒரு டவுட். அமைதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இப்ப இருக்கிற காம்படிஷன் வேர்ல்டுல அமைதியா இருந்தா நம்மள ஓவர்டேக் பண்ணி போயிட மாட்டாங்களா?
வாழ்க்கையில என்ன நினைக்கிறோம்னா, எல்லார் கூடவும் நம்மளை கம்பேர் பண்ணிக்கிறோம், எல்லார் கூடவும் காம்படிஷன் பண்ணிக்கிறோம். அதுதான் தவறு. வாழ்க்கையில சந்திக்கிற ஒவ்வொருவரையும் நான் காம்படிஷன் நினைச்சுக்கிறேன். இந்த ஆபீஸ்ல என் கூட சேர்ந்தவர் அவர் என்னோட முன்னேறிட்டாருன்னா, என் வீட்டுல இருக்கிறவங்க, எங்க பக்கத்து வீட்டுக்காரர் என்னோட பெரிய வீடு கட்டிட்டாரு, இப்படி எல்லா இடத்துலயும் காம்படிஷனையும் கம்பேரிசன் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஆனால் இது ஓட்டப்பந்தயம் இல்லை. ஓட்டப்பந்தயம் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் உங்களுடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் வேற, உங்களுடைய எண்ட் பாயிண்ட் வேற. உங்க கூட வாழறவருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் வேற, அவருடைய எண்ட் பாயிண்ட் வேற. நான் என்னைக்கோ ஒரு நாள் பிறந்தேன், என்னைக்கோ ஒரு நாள் போக போறேன். அவரும் என்னைக்கோ ஒரு நாள் பிறந்தாரு, என்னைக்கோ போக போறாரு. ஆனா நடுவுல கொஞ்ச நேரம் சந்திக்கிறோம். இந்த சந்திக்கிற கொஞ்ச நேரத்துல கம்பேர் பண்ணிக்கிட்டு நாம வந்து லைஃப் காம்ப்ளிகேட் பண்ணிக்கிறோம். என்னுடைய லட்சியம் வேற, என்னுடைய வாழ்க்கையில வர தடைகள் வேற, என்னுடைய பாதையே வேறன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னா நாம அடுத்தவ கூட கம்பேர் பண்ண மாட்டோம். ஸோ கம்பேர் பண்ணாம இருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கை வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லா ஹாப்பியா இருக்கும். So we are comparing with others, wealth வைஸ்ல, education வைஸ்ல, கம்ஃபர்ட் வைஸ்ல. பட் கம்பேர் பண்ண வேண்டியது நான் என் வாழ்க்கையை என்னுடைய தனிப்பட்ட முறையில் வாழும் பொழுது I am going to be unique role in this world drama. ஒவ்வொரு ஆக்டருக்கும் தனிப்பட்ட நடிப்பு கொடுக்குறது. ஸோ நடிப்பை, என்னுடைய நடிப்பை நான் சரியா நடிக்க பயிற்சி பண்ணமே தவிர அடுத்தவோட கம்பேர் பண்ணனா அது வந்து சரியான நடிப்பா இருக்காது. ஸோ அதனால don't need to compare. So அந்த நேரத்தில் நீங்க உங்க லைஃப்ல ப்ரொசீட் பண்ண. அந்த மாதிரி சில பேர் சொல்றாங்க, ஐயோ நான் என்னை விட ஓவரா போயிட்டாங்க. கென்சுக்கி சிக்கன்ற ஒரு கம்பெனி இருக்கிறது. அவர் 60 வயசுக்கு மேலதான் அவர் லைஃப்லயே கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி, அது வரைக்கும் அவர் ரிஜெக்டடா இருந்தாரு. அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. இந்த மாதிரி கடைசி காலகட்டத்திலும் கூட முன்னேறியவர்கள் பல பேர் இருக்காங்க. அது அவங்க அவங்க வாழ்க்கையில எப்பப்ப முன்னேறணும், அதாவது எந்த விஷயத்துல எப்ப முன்னேறணும், ஏற்கனவே சில விதிமுறைகள் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. அதனால my personal suggestion is no need to compare. They are not competitors. Competitors போது உங்களால அவங்களோட ஒரு ஈஸியா ஃப்ரெண்ட்லியா மூவ் பண்ண முடியாது. அவர் என்ன போட்டியாளர் நினைப்பீங்க, கிடையாது. Is a co passenger அப்படின்னு நினைச்சுக்கிட்டா அவரோட ரூல் டெஸ்டினேஷன் வேற, என்னோட டெஸ்டினேஷன் வேறனா ஃப்ரெண்ட்லியா பொலைட்டா பேசிட்டு நம்ம என்ஜாய் பண்ண ஆரம்பிப்போம்.
பிரதர், இப்போ நம்ம குழந்தைங்களை பத்தி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இன்னும் விளக்கமா கேட்கணும்னா, இப்ப வந்து பேரண்ட்ஸ் வந்து குழந்தைங்களால ரொம்ப டென்ஷன் ஆகுறாங்க. நீங்க என்ன சொல்றீங்கன்னா, ஃபர்ஸ்ட் அவங்க மாறினாதான் பிள்ளைகள் மாறுவாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்குரிய டைமே இல்லையே அங்க. பேரண்ட்ஸ் சொல்றதுக்கு முன்னாலேயே பசங்க வந்து பயங்கரமா ரியாக்ட் பண்ணி ஆர்கியூல போயிட்டு அந்த மாதிரி ஆயிடுறாங்க. இது எப்படி நமக்குள்ள சேஞ்ச் கொண்டு வந்தா அவங்க மாறுவாங்கன்னு நீங்க சொல்றீங்க?